மாம்பழம். மறக்காதீங்க, நம்ம சின்னம் மாம்பழம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். அரசியலுங்கிறது எந்த ஒரு நிமிஷமும் எப்படியும் மாறும், யாரும் எதிர்பார்க்காதது கூட நடக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு தாங்க நேத்தி பாமகவோட வேட்பாளர் பட்டியல். பாமக யாரெல்லாம் வேட்பாளராக நிறுத்தும் அப்படின்னு உத்தேச பட்டியல் நிறைய வெளியா இருந்துச்சு. நிறைய ஊடகங்கள்ல இதுதான் பேச்சாவும் இருந்துச்சு. அதுல திடீர் மாற்றமா யாரும் எதிர்பார்க்காத வகையில தங்கர் பச்சான் இயக்குனர் அவர்கள் போட்டியிட போறாருன்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவிச்சார். இதை அறிவிச்ச சில மணி நேரங்கள்லயே தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடல அப்படின்னு செய்திகள் வெளியாயிட்டு இருந்துச்சு. என்னடா இப்பதான் போட்டியிட போறாருன்னு அறிவிச்சாங்க, அதுக்குள்ள போட்டியிடல அப்படின்னு அறிவிக்கிறாங்களே, என்ன ஆச்சு, தங்கர் பச்சான் ஒருவேளை வேணான்னு சொல்லிட்டாரா அப்படின்னு எல்லார் மனசுலயுமே ஒரு குழப்பம். அந்த குழப்பத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் திரு தங்கர் பச்சான் அவர்களே ஒரு பிரபல சேனலுக்கு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தார். நான் வந்து எல்லாத்துலயுமே அந்த கடலூர் மக்களுக்கு கூட நின்றுருக்கேன், தானே புயல்லேருந்து வர்தா புயல்ல இருந்து அவங்களுக்கு களத்துல இறங்கி வேலை செஞ்சிருக்கேன், எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக மிக நன்றின்னு சொல்லி உணர்ச்சி பூர்வமா பேசியிருக்காரு. நான் போட்டியிட தயாரா இருக்கேன், ஆனா நான் போட்டியிடலன்னு யாரோ அவதூறு பரப்பியிருக்காங்க, அவங்க மேல சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்னு அறிவிச்சிருக்காரு. அதாவது பாமக வேட்பாளரை பார்த்து திமுக அதிமுகவுக்கெல்லாம் பயம் வந்துருச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா எல்லா தொகுதியிலையுமே பலமான வேட்பாளர்களையும் மக்களுக்கு பரிச்சயமான வேட்பாளர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. களத்துல வேலை செஞ்சவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுல கடலூர்ல தங்கர் பச்சான் கண்டிப்பா வெற்றி பெற்றுருவாருன்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். இதனாலதான் பயம் வந்துட்டு ஏதாச்சும் கொளுத்தி போட்டு அவரை நிக்க விடக்கூடாது, பயத்துல என்ன பண்றோன்னே தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக அதிமுக எல்லாம். மேலும் தர்மபுரியில அரசாங்கம்னு ஒருத்தவங்கள அறிவிச்சிருந்தாங்க. உடனே இந்த திமுக அதிமுக குரூப்லாம் என்ன பேசுனாங்க, இந்த பாத்தீங்களா இந்த வாட்டி தோத்துருவோன்னு தெரிஞ்சு அன்புமணி ராமதாசும் போட்டியிடல, அவங்க மனைவி சௌமியா அன்புமணியும் போட்டியிடல, இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் பாஜக போய் பாமக தன்னோட வாழ்க்கையை இழந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கதறிட்டு இருந்தாங்க. அடுத்த சில மணி நேரங்கள்ல வேட்பாளரை மாற்றி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுவாருன்னு அறிவிச்சாங்க. உடனே இதுக்கும் கதறினாங்க. எப்படி கதறினாங்க தெரியுமா? களத்துல வேலை செஞ்சவங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா, மேல இருந்தே வரீங்க அப்படின்னு. ஏன்டா எது செஞ்சாலும் கதறுவீங்களடா, என்னதான்டா செய்யறது? அதுவும் திமுகலாம் இதை பேசலாமா? அவங்களோட வேட்பாளர் பட்டியலை எடுத்து பாருங்க. அப்பா மகன், மகன் அப்பா, மாமனாரு மாமியாரு அப்படின்னு குடும்பத்தை தவிர வேற யாருமே வந்திருக்க முடியாது. கீழே இருந்து ஒருத்தன் கூட மேல வர முடியாது. ஆனா பாமக அப்படி இல்லை. யாரு மக்களுக்காக போராடுறாங்களோ, யாரு களத்துல நின்று வேலை செஞ்சாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பாமக சாதி கட்சி சாதி கட்சின்னு உருட்டுனவங்களுக்கு இந்த தேர்தலில் பாமக சம்மட்டி அடி கொடுத்துருக்காங்க. 10 தொகுதிகளில் 4 வேறு சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பழைய சமூக மக்களுக்கு, இடையர் சமூக மக்களுக்கு, நாடார் சமூக மக்களுக்கு அப்படின்னு 4 சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்க ஜாதி கட்சி. பாமக நினைச்சிருந்ததுன்னா 10க்கு 10 வன்னியர்களுக்கு கொடுக்குற மாதிரி சீட்டை வாங்கி வன்னியர்களுக்கு மட்டும் கொடுக்க முடியும். ஆனா அதை பாமக செய்யல. அனைத்து சமுதாயத்துக்கும் நாங்க கட்சி நடத்துறோம் அப்படிங்கிறத பாமக இதன் மூலம் தெள்ள தெளிவா காமிச்சிருக்காங்க. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 10க்கு 10 வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.